ஒன்னா வச்சுக்கலாம். சோறு மீன் கீரை ஒன்னா சேர்த்து அப்படியான செய்யுமா இது? இதை செஞ்சா அதை செய்யல, அதை செஞ்சா இதை செய்யல, இதை செஞ்சா அதை செய்யல. அப்ப எந்த ஒன்றை செய்தாலும் மற்ற ரெண்டு செய்ய முடியாமல் போய்விடும். ஆனா அது Quran உடைய கட்டளை தான். அப்ப இதை வந்து இப்ப விளக்கணும். இப்ப வந்து நான் கேட்கிறேன், ஹிஜ்ரத் பண்ணணுங்கிற அந்த அந்த Quran உடைய கட்டளை பத்தி நான் ஒருத்தர் பேச மாட்டேங்கிறாங்க. அது Quran தானே இருக்கு. எப்ப அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு பலவீனம் இருந்துட்டு அதையும் சொல்றான். பலவீனமா இருக்கக்கூடிய மக்களுக்கு தானே ஓட விட்டு ஓடுங்கிறா, ஊரை விட்டு ஓடுன்னு ஒண்ணு சொல்றான். அது யாருக்கு பாப்ப? ஊரை விட்டு ஓடுங்கிற கட்டளைக்கு எனக்கு விளக்கம் சொல்லணும். அவன்கிட்ட கேட்க ஜிஹாத் பண்ணுங்கிறான், ஜிஹாத் பண்ணுவோம், இருக்கட்டும், அதுவும் பண்ணுவோம். நம்பி அல்லாஹ் சொன்னா பண்ணத்தான் வேணும். ஆனா அல்லாஹ் சொன்னா தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிற, அல்லாஹ் சொன்னா சரியா புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் அப்படிதான் சொல்றானோ பண்ணுவோம். ஆனால் ஓடுன்னு சொல்றானோ அது யாருக்குன்னு கேட்கணும். பலவீனர்களுக்கு. இப்ப நீங்க என்ன பலமா இருக்கிறீங்க? இப்ப நீங்க நீங்க பலவீனமா தான் இருக்கிறீங்க. ஓடுங்க, ஊரை விட்டு ஓடுங்கிறானே, சரி ஓடவும் செய்யாத வாங்கிட்டு இருறாங்கிறான், அது யாருக்கு? மூணு இருக்கு, மூணு இருக்கு. மூணை எப்படி விளங்குறது? அதுவும் அல்லாஹ்வுடைய வசனங்களை கொண்டுதான் வழங்கணும், அல்லாஹ்வுடைய தூதருடைய விளக்கத்தை கொண்டுதான் வழங்கணும். எப்படி வழங்க வேண்டும் கேட்டா, அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம், அதாவது துன்பத்தை வந்து Islam வந்து ரெண்டு வகையா பிரிக்குது. ஒண்ணு ஆதாரத்தை சொல்றாரு, ஆதாரம் ரெண்டாவது சொல்ற விஷயத்தை வழங்கிக்கிறீங்க. சில துன்பங்கள் வந்து உடல் ரீதியாக நமக்கு ஏற்படக்கூடிய உடல் பொருள் ஆவி ரீதியாக ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், இன்னொன்னு தீன் ரீதியாக ஏற்படக்கூடிய தொந்தரவுகள். ரெண்டு வித்தியாசம் வழங்குதா? போலீஸுக்கு அடிக்கிறான், உதைக்கிறான், புடிச்சு ஜெயில தூக்கி போடுறான், கையை காலை முறிக்கிறான், சொத்தெல்லாம் கொளுத்தி விடுறான். இதெல்லாம் நம்முடைய பொருளாதாரம், உடல் பொருள் ஆவி சம்பந்தப்பட்டது. இது இந்த மாதிரியான துன்பங்கள். இன்னொரு துன்பம் என்ன தெரியுமா? பள்ளிவாசல கட்டக்கூடாது, தொழுவக்கூடாது. எவனாச்சும் இதெல்லாம் எதுக்கு ஏற்படுற துன்பங்கள்? தீனுக்கு. எவனாச்சும் தொழுவீங்க நடக்கிறது வேறங்கிறான். அப்ப வந்து இந்த தீனுங்கிறத கடைப்பிடிக்கிறதுக்கான மாகவுல் ஏற்பட மாட்டேங்குது. ஒரு ஊர்ல இருக்கிறீங்க, அந்த ஊரை ஒருத்தன் தொழுவக்கூடாதுங்கிறாங்க. ஒரு ஊர்ல இருக்கிறீங்க, அந்த ஊர் நோன்பு வைக்கக்கூடாதுங்கிறான். ஒரு ஊர்ல இருக்கிறீங்க, ஹஜ்ஜுக்கு போகக்கூடாதுங்கிறான். அப்ப தீன் அடிப்படையில உங்களுக்கு ஏற்படக்கூடிய வணக்க வழிபாடுகள் செய்ய முடியாம தன்னளவில் அடுத்த ஆளுக்கு ஆட்சியை பண்ணி அரசியல் சட்டத்துக்கு நான் சொல்ல வரல, தன்னளவில் ஒவ்வொரு Islam கடமை இருக்கிற தொழுகை, நோன்பு, இருக்கிற தஸ்பீஹ் அதுகளை எல்லாம் கடைபிடிக்க முடியாத துன்பம் ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி வரக்கூடிய நேரத்துல உங்கள் உடல் பொருள் ஆவிக்கு துன்பம் வறுமையானால் அப்ப நீங்க கடைபிடிக்க வேண்டியது சபுர். தீனுக்கு துன்பம் வறுமையானால் இருந்தா Islam த்தை விட்டாத்தான் வாழ முடியும் என்ற நிலை வந்தால் நீ ஊரத்தான் உடனே Islam த்தை விடக்கூடாது.
உன்னுடைய சொத்தை விட்டா தான் அங்க வாழ முடியும்னா இருந்து சொல்ல, கொஞ்சம் அடி வாங்கினா தான் வாழ முடியும் இருந்துட்டு போ. தீன விட்டா தான் வாழ முடியுங்கிற ஒரு சூழ்நிலை வறுமையானால் அது ஹிஜ்ரத்து ஒரு கட்டத்தை மட்டும் முதல்ல சொல்றேன், விளங்கிக்கிறதுக்காக வேண்டி. மற்ற ரெண்டு உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். ஹிஜ்ரத்து எப்ப நம்ம கடமையாகுதுன்னு கேட்டா, சஹாபாக்கள் அடி வாங்கினா உர வாங்கினாங்க. ஒரு கட்டம் வந்துட்டு Islam ஏ இருக்கக்கூடாது, தனியா சொல்ற விட மாட்டோம், வீட்டுக்குள்ள சொல்ற விட மாட்டோம், அல்லான்னு சொல்லி பேச்சு தொடர்போம், அப்படி முகமதோட சந்திச்சே சொல்ல விட மாட்டோம் என்ற அளவுக்கு மார்க்கத்தை கடைபிடிக்க முடியாமல் போகுமையானால் அப்ப செய்ய வேண்டிய கடமை தான் ஹிஜ்ரத். ஃபர்ஸ்ட் வாங்கிக்கணும். ஒவ்வொரு கடமைக்கு நான் வர்றேன். ஹிஜ்ரத்து இன்றைக்கும் உண்டு. நீங்கள் அந்த நிலையை அடைந்தால் நாளைக்கு அடையலாம். இந்துத்துவ ஆட்சியில் வந்து உட்காருமையானால் இன்றைக்கு நீங்கள் அடையவில்லை, நிச்சயம் அடையல, அல்லாஹ்வின் ஆணையாக நீங்கள் அடையவில்லை. ஆனால் ஒரு நேரத்தில் இதே இந்தியாவில அடையலாம். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சீனாவில நம்ம சகோதரர் அடைந்து கொண்டார்கள். சீனாவில சொல்ல முடியாது, சீனாவில ஹஜ்ஜுக்கு போக முடியாது. இப்ப கொஞ்சம் இரும்புத்திரை விலக்கப்பட்டு புதிய பொருளாதார கொள்கை வந்த பிறகு கொஞ்சம் அப்படி நடவடிக்கைகள்லாம் கொஞ்சம் அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்ப சீனாவில எல்லாம் பேசவே இல்லை, Islam பேசவே இல்லை, கிறிஸ்தவம் பேசவே இல்லை. அது மதங்கள்லாம் தடை செய்யப்பட்ட ஒரு நிலைமை இருந்து பாருங்க. அந்த மாதிரி நிலையை சீனாவில் அவங்க அடைஞ்ச மாதிரி நாளைக்கு நம்ம அடையலாம், அடையாமல் போய் எல்லாம் காப்பாற்றலாம். அப்ப ஹிஜ்ரத் எப்ப வரும்னு சொன்னா, மார்க்கத்தை கடைபிடிக்க முடியவில்லையானால் ஹிஜ்ரத்து பண்ண வேண்டும். ஃபர்ஸ்ட் வழங்கிக்கணும், சரியா? ஹிஜ்ரத்தை வழங்கிட்டு ஜிஹாத் தன்னால வழங்கிடும். அது என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நசையில எண்ணூத்தி முப்பத்தி எட்டாவது Hadhees என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எந்த ஊர்ல மூன்று பேர் இருந்து மூன்று பேர் இருந்து அங்கே தொழுகை நிலைநாட்டப்பட முடியவில்லையோ, மூணு பேர் இருந்தாங்க என்று சொன்னா ஜமாத்தா கூட்டா தொழுகிறதுக்கு அங்க அனுமதி இருக்க வேண்டும். தனியா தொழுகை ஜமாத்தா லா துகாமு ஃபீஹிம் ஸலாத், அப்ப தொழுகை அவர்களுக்கு நிலைநாட்ட முடியவில்லையோ அவர்கள் அந்த மாதிரி ஊரா இருந்தார்களே ஆனால் சைத்தான் அவர்களை வந்து என்ன செய்யறான், ஊர் அவங்களை ஆக்கிரமிச்சுக்கிறான். நீங்க வந்து என்ன செய்யுங்க, சரியான கூட்டமைப்பு அந்த நேரத்தில் போய் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். தனித்திருக்கிற ஒட்டகத்தை தான் ஆடுகளைத்தான் ஓநாய்கள் சாப்பிடும், இப்படியான பகுதிகளில் நீங்கள் இருக்காதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க என்பதை நசைகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப வணக்க வழிபாடுகளை நிறைவேற்ற முடியாத ஒரு நிலைமையில வரும் பொழுதுதான் என்ன செய்யணும், ஊரை விட்டு போகணும். ஊரை விட்டு போற கடமை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிஜ்ரத் பண்ணாங்க. முதல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணல, முதல்ல சஹாபாக்களை பண்ண வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர்ல உட்கார்ந்துக்கிட்டு அவங்க தோழர்களை எல்லாம் ஹிஜ்ரத்துக்கு அனுப்புறாங்க. எங்க ஹிஜ்ரத்துக்கு அனுப்புனாங்க அதை நீங்க கவனிக்கணும். எங்க அனுப்புனாங்க?
அந்த இஸ்லாமிய கவர்மெண்ட் அமைச்சுக்கிட்டு அனுப்புனாங்களா? இல்ல. எங்க அனுப்புறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹிஜ்ரத் அபிசீனியாவுக்கு. அபிசீனியான்னு அபிசீனியான்னு சொல்லக்கூடாது, அது வந்து ஹபஷான்னு சொல்லணும். ஏன்னா அந்த ஹபஷா வந்து இப்ப மூணு நாள் ஆகி போச்சு. எத்தியோப்பியா, சோமாலியா, அபிசீனியா மூணும் சேர்ந்து அன்னைக்கு ஒரு நாளா இருந்துச்சு. இப்ப உள்ள எத்தியோப்பியாவும் சோமாலியாவும் அபிசீனியாவும் சேர்ந்து ஒரு நாடா இருந்துச்சு. அதுக்கு பேரு தான் ஹபஷா. அந்த ஹபஷாவுக்கு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரொம்ப Islam த்தை கடைபிடிக்க முடியாத அளவுக்கு, தாங்க முடியாத அளவுக்கு துன்பங்கள் யாரெல்லாம் அனுபவிக்கிறாங்களோ, Islam த்தை விட வேண்டிய அளவுக்கு நிலைமை வருதோ, அந்த மாதிரி ஃபேமிலி பேக்ரவுண்ட் ரொம்ப வீக்கா இருப்பாங்க பாருங்க. சில பேர் வயசானவர்கிட்ட கை வைக்க மாட்டாங்க, அவருக்கு ஒரு தீர்வு கொடுக்குறாங்க. கொஞ்சம் பாக்குற மாதிரி இல்லையா? சில ஆளுக்கு போய் சுண்ணத்து படி செய்தா இடைஞ்சல் பண்ண மாட்டேங்கிறாங்க, சில ஆளுக்கு போனா இடைஞ்சல் பண்ணி விட்டுருவாங்க. அவங்களோட குடும்ப பேக்ரவுண்ட் பின்னணி எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி நீங்க பாக்குறோம். அன்னைக்கு அப்படி பார்த்தாங்க. அப்ப அந்த மாதிரி நேரத்தில் நினைஞ்சாங்கன்னா ஊரை விட்டு வெளியேறி போயிருங்க, நீங்க எல்லாம் பலவீனர்கள்லாம் போயிருங்க அப்படின்னு சொல்லி அபிசீனியாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறாங்க. அபிசீனியாவுக்கு அனுப்புனது நிறைய Hadhees கள் இருக்கு. புகாரில வந்து மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறாவது உதாரணத்துக்காக வேண்டி நீங்க அபிசீனியா பயணம் தெரிஞ்சுக்கிறதா இருந்தா ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணே ஒண்ணு போட்டுக்கலாம். அபிசீனியாவுக்கு அனுப்புறாங்க ஜாஃபர் இப்னு அபி தாலிப் தன்னுடைய தம்பி தலைமையில, அபு தாலிப் அலியுடைய தம்பி இருக்காரு இல்லையா, அவர் தலைமையில, ஜாஃபர் தலைமையில ஒரு குழுவை அபிசீனியாவுக்கு அனுப்புறாங்க. இங்கதான் நீங்க கவனிக்கணும், அபிசீனியாவும் மக்காவுக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டுமே Islam ஆட்சி புரியாத நாடுகள் தான். மக்காவிலும் Islam ஆட்சியில இல்லை, அபிசீனியாவிலையும் Islam ஆட்சியில இல்லை. அங்க வேற ஒரு கிறிஸ்துவ ஆட்சி நடக்குது அபிசீனியாவுல. இங்க வந்து இணை கற்பிக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய ஆட்சி இங்க நடக்குது. இந்த ஆட்சியிலிருந்து தப்பிச்சு போன இடம் இஸ்லாமிய நாடு இல்லை. எங்க தப்பிச்சு போனாங்க? ஒரு குபருடைய ஊர்ல இருந்து இன்னொரு குபருடைய ஊருக்கு போறாங்க. பல கடவுள் இருக்கிறான்ற ஊர்ல இருந்து அல்லாவுக்கு பொண்டாட்டியும் பிள்ளை இருக்கிறாங்க ஊருக்கு போறாங்க. அந்த கொள்கையை கொண்ட அதான் கிறிஸ்துவ ஆட்சி தான். கிறிஸ்துவ ஆட்சின்னா ஈசா அல்லாவுடைய மகன். அப்ப அல்லாவுக்கு மகன் இருக்கிறான்னு சொல்லக்கூடிய ஊரை நோக்கி தான் அவங்க போறாங்க. அது ஒரு பெரிய புதிரான ஒரு சுத்தமான ஆட்சி கிடையாது. அப்ப இது என்ன அளவு போல ஹிஜ்ரத்து செஞ்சு எங்க போறாங்க? Islam த்தை போய் அங்க போனோம்னு இஸ்லாமிய அரசு அமல்படுத்த முடியுமா? முடியாது. சரி, இந்த போறாங்கல்ல, போறவங்க வந்து அடைக்கலம் பெறத்தானே போறாங்க. அடைக்கலம் பெறுவதற்காக அவர்கள் போறார்களே, ஆனால் அடைக்கலம் பெற்றால் அங்க என்ன வாழணும்? நீங்க அந்த நாட்டில் எப்படி வாழணும்? அவங்க சட்டப்படி தான் வாழ முடியும். நாங்க முஸ்லிம்களை வந்துட்டோம், நாங்க யாராவது சொன்னா எங்களுக்குள்ள கையை வெட்டிக்கிறோம் எல்லாருமான அங்க சொல்லி அடைக்கலம் பெற்று வாழ்றதா இருந்தா அபிசீனியாவுடைய அந்த நாட்டில் என்ன சட்டம் இருக்கிறதோ அதுக்கு நாங்க கட்டுப்பட்டு நடப்போம். நாங்க எங்க வாழ்க்கையை முஸ்லீமா தொழுது நோன்பு வைப்பதற்கு எங்களுக்கு நீங்க கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணாம இருங்க, அதை தடுக்காம இருங்க என்பதுதான் அந்த அபிசீனியாவில் அடைக்கலம் பெற்றதுக்கு நோக்கமே தவிர ஆட்சி நிலைநாட்டுவதற்காக ஓடல. நல்லா வரைக்கணும். ஏறக்குறைய மக்கள் இருந்து அவங்க ஹிஜ்ரத்துக்கு போன அபிசீனியா இருக்க, அது இந்த இந்தியா மாதிரி வச்சுக்கிறோம்.
இந்தியாவில் நீங்க தொழுகலாம், இந்தியாவில் நீங்க பள்ளியாசை கட்டலாம், இந்தியாவில் நான் முஸ்லீம் டிக்ளேர் பண்ணிக்கலாம், மேடை போட்டு இந்தியாவில் Islam த்தை பிரச்சாரம் கூட பண்ணலாம், TV தொலைக்காட்சி வழியாக டெலிகாஸ்ட் பண்ணலாம், பத்திரிகை வழியாக மக்களுக்கு சொல்லலாம், நோட்டீஸ் அடிச்சு விடலாம். அப்ப வந்து ஒன்று பிரச்சாரமே பண்ண முடியாட்டா கூட குறைந்தபட்சம் முஸ்லீமா நீங்க வாழாம வாழக்கூடாதா? வாழ முடியும். ஏன்டா பள்ளி குத்துறேன்னு வேணா கேட்பானா? ஏன்டா பள்ளியாசை கட்டுறீங்கன்னு கேட்பானா? சட்டப்படி நமக்கு அவ்வளவு பெருமை இருந்தது. சில சைத்தாங்க பண்ணா கூட முறையடி.